Kalpathi S Aghoram சார்பாகவும் உங்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். டிராகன் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தில் அஸ்வத் மாரிமுத்து வந்து இயக்கியிருக்கிறார். அண்ட் பிரதீப் ரங்கநாதன் வந்து லீட் ரோல் இதில் செய்திருக்கிறார். டைரக்டர்ஸ் திரு கௌதம் வாசுதேவ மேனன், மிஸ்டர் ரவிக்குமார், மிஸ்டர் மிஸ்கின் மற்றும் அனுபமா பரமேஸ்வரன், காயடு லோஹர் என்ற பல பேர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு லியான் ஜேம்ஸ் அஹ், இசையமைத்திருக்கிறார். இந்த ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்திருக்கும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் the மீடியாவுக்கு ஏஜிஎஸ் சார்பாக வரவேற்பது பெருமிதம் கொள்கிறோம். நன்றி. ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து காலகாலமாக செய்திருக்கிறீர்கள். இந்த படத்திற்கும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த படம் வந்து உங்களோட எதிர்பார்ப்பும் மற்றும் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பும் நிச்சயமாக நிறைவேற்றும். இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமையும். ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கும் அஹ், தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ட- நடி- பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு மிக சிறந்த பேர் பெற்று தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
என் பேர் அஸ்வத் மாரிமுத்து. அண்ட் டிராகன் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இது என்னோட ரெண்டாவது படம் தமிழில். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஓமை கடவுளுக்கு அப்புறம் வரேன். And first of all press and media எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஓமை கடவுளே அது ஒரு சின்ன படம். அந்த படத்துக்கு நீங்கள் எழுதின ஒவ்வொரு ரிவ்யூவும் அது டிக்கெட்டாக மாறி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Dragon dragon வந்துட்டு ஓமை கடவுளையில் என்னெல்லாம் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த படம் இருந்ததோ அதே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த படம் இருக்கும். ஆஸ் அ டைரக்டராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த படத்தில் வந்து இப்போ ட்ரெய்லரில் ஒரு டென் பர்சன்ட் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நிறைய விஷயத்த மறைச்சிருக்கோம். ஏன்னா தேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், சர்ப்ரைசஸ் பிரேக் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயம் இது நிறையா பேச காத்திருக்கேன். படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறதுக்கும் நாங்கள் காத்துட்ருக்கோம். அண்ட் அதை விட இப்போது ரொம்ப முக்கியமான இது first press meet after five years. I think இதே இடத்துல தான் நான் ப்ரெஸ்ஸை சந்திச்சேன்னு நினைக்கிறேன் உண்மை அப்போது நீங்கள் எல்லாரும் ரொம்ப என்னோடய கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்ப பாராட்டினீங்க தனித்தனியாக வந்து. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதே கான்ஃபிடென்ஸில் தான் இப்போ ட்ராகனுக்கும் வந்திருக்கோம். So first of all A G S Entertainments, Kalpathi Aghoram sir and Archana ma'am and Aishwarya ma'am and Venkat Manickam sir E P, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. இந்த படத்தை வந்து என்னை நம்பி டோட்டலாக ஒப்படைச்சு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல் நான் நினச்சதை அப்படியே படமாக எடுக்கிறதுக்கு first of all thank you so much ma'am for making this happen. And second thanks to Pradeep Ranganathan. ஏன்னா ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த படத்தோட அடித்தளம், லைக் the foundation is, இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கான foundation began ten years back. சின்னதாக எல்லாரும் மாதிரி இங்கே இருக்கிறவங்க மாதிரி தான் கனவு கண்டோம். இன்றைக்கி அதுக்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இப்போ டிராகன் ஒரு படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்ற ஃப்ரெண்டை வந்து நான் இந்த படத்தில் டைரக்ட் பண்ணல. பிரதீப் ரங்கநாதன்ற ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் படம் கொடுத்த ஒரு ஹீரோவை இந்த படத்தில் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் லவ் டுடேக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணுன்ற ஃபுல் ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸோட ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வேலை பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். தேட்டரில் சந்திப்போம். And we need your blessings like how you have given it for the first film for both of us. Thank you so much and நன்றி. உங்கள் கேள்விகளுக்கு எதிர்பார்த்துட்ருக்கேன். Thanks.
இப்போது டிராகன் வரைக்கும் நீங்கள் வந்து வந்து படத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. டிராகன் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு படம் and one of my favourite films that we have made in A G S ever. So it was a fun experience. பிரதீப்போட இது எங்களோட செகண்ட் கொலாபரேஷன் அண்ட் அஸ்வத்தோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன். ரொம்ப ஃபன்னாக இந்த படத்தை பண்ணோம். அண்ட் ஒரு லாட் ஆஃப் ஒரு வெ குட் இன்டென்ஷனோட இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் வந்து படம் கிடையாது. ஸோ படத்தில் நிறைய திங்ஸ் இருக்குது and we just want your support. Watch the film and support your movie like how you supported all our films. Thank you.
Oh my கடவுளே வந்த டைம்ல தான் இந்த டிவோர்சஸ் வந்து அதிகமாக பூம் ஆச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் அதில் பெரிய சேஞ்சஸ் இல்லை, அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஆனால் உங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ஒரு மெசேஜாகவே நிற்குது. அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை வந்து டிஸ்கஸ் பண்ண போதா? ஓ, எதுவும் any messages will you gonna convey அந்த மாதிரியா?
Ma'am, with respect to women relationship இந்த படத்தில் நிறையா இருக்குது மேம். ஆனால் அது ப்ரையாரிட்டி, அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது. ஏன்னா ஓ my கடவுளே is purely on love relationship drama. இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும், பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்கு, as a women you'll feel very happy that seeing this film. அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த இது கேட்டிங்கல்ல, அந்த சுண்டி விடுறதெல்லாம், அதுக்கான அடிலாம் இருக்கு அவருக்கு இந்த படத்தில். படம் பார்க்கும்போது தெரியும். அப்படி உங்களுக்கு சொல்லணும்னா படத்தில் ஒரு போர்ஷன் மேலே அது இருக்கவே இருக்காது சார். அது it is to show. நான் நான் ஒன்று சொல்கிறேன்ல, நம்ம நல்லவனாக இருந்தவன் நல்லவனாக மாறினான் அப்படின்றது கதை இல்லை. கொஞ்சம் இப்படி இருந்தவன் இப்படி மாறுறான், ஆர்க்கு தான் கதை. ஸோ அந்த ஆர்க்கில் அவனை எப்படி காட்டுறோன்றது தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு படம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்ணில் உங்களுக்கு தெரியாது. ஒன்று மேம், அதே மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொன்னதில்ல, சக்ஸஸ்ன்றதான் இருக்கிறதுல எல்லாருக்குமே பிரச்சனை மேம். வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே சக்ஸஸ் நோக்கி தான் ஓடுறோம். ஸோ அந்த கம்பேரிசன் தான் நம்ம எல்லாருமே வந்து மனசை கஷ்டப்படுது. ஆனால் உட்காந்து டீப்பாக யோசிச்சு பார்த்தா யார் என்ன சக்ஸஸ், யார் சக்ஸஸ்ஃபுல் அப்படிலாம் பேசலாம். அது வந்துட்டு நான் என் அறிவுக்கு என் புரிதலுக்கு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் ma'am. We as a team and இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றது I have related to a family angle with respect to success, which you'll like it. எனக்கு நான் நம்புகிறேன், நீங்கள் உங்களுக்கு ஓ my கடவுளே பிடிச்சுன்னு சொன்னதுனால அந்த ஆங்கிள் இந்த படத்தில் இந்த சக்ஸஸ்ன்ற விஷயத்த பேசுறதுல இருக்கு.
ஓகே, எப்படி another one question, Gautham Menon sir எப்படி டான்ஸ் ஆட வச்சீங்க?
ஸோ அதுதான் யங்ஸ்டர்ஸ் வெளியே எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும்.
இது வரைக்கும் ஆக்ட் பண்ணியிருக்காரு, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பட் எப்படி?
சி அவர் நான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நடிக்க வச்சதும் நான் தான் மேம். அவரை டேரக்டராகவே கூப்பிட்டு ஓ my கடவுளே இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி, ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கு எனக்கும் அவருக்கும். இன்னொன்று என்னன்னா, நான் கேட்டால் அவர் மறுக்க மாட்டாருன்னு தெரியும். அவர் காலைல ஹைதராபாத்ல தான் ஷூட்டிங், செட்டுக்கு வந்தார். வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி என்னோட டான்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் இருக்கு சார், என்னடா அப்படின்னாரு. சார் நீங்கள் ஆடி கான்சர்ட்லலாம் பார்த்துருக்கோம் சார், எனக்காக நீங்கள் இதை ஆடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் இடன் டினை. ஆனால் ஒரு ஃபர்ஸ்ட் டேக் ஆடும் போது எல்லாரும் கை தட்டிட்டாங்க அங்கே சுற்றி ஆடுறவங்களை. Everybody was shocked seeing him dancing that way. So it is just that அவர் என் மேலே இருக்கிற ஒரு லவ், அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை. He came and danced and இப்போ எல்லாரும் அதை பற்றி அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. I thought ஏதோ ஒரு விஷயம் சார் பண்ணும்போது புதுசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். It is out of love for that's it.
Ashwath ji, again here to your right.
முதல்ல உங்கள் இடம் கிடச்சிருக்கு. எனக்கு ஒரு பெரிய இடம் வந்து கொடுத்துருக்கீங்க லவ் டுடே கழிச்சு. அதுக்கு முதல்ல என்னோட நன்றிகள். Thank you so much. ஏன்னா ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இப்போது கிடச்சிருக்கிற ஸ்பேஸ். ஸோ அதே ஆஃப்டர் லவ் டுடே என்ன மாதிரி படம் பண்ணலாம் அப்படின்றதே கொஞ்ச நாள் குழப்பமாகவே இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு வந்து ட்ராகன் கிடச்சிருக்கு. ஸோ இது என்னோட, ஆஸ் மேம் செட், இது எங்களோட ரெண்டாவது அசோசியேஷன் ஏஜிஎஸோட. அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவாக அவங்க தான் என்னை லான்ச் பண்ணாங்க ஏஜிஎஸ். ஸோ என்றைக்குமே எனக்கு வந்து I'm very grateful to A G S and Ashwath Marimuthu, director of Oh My Kadavule, ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஃபில்ம். ஸோ ஒரு எனக்கு ரொம்ப ஹாப்பி, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஃபிலிம் கொடுத்த டிரெக்டரோட ரெண்டாவது படத்தில் நான் நடிக்கிறது. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தது தான் வந்து ஆஹ், என்னோட பத்து வருஷம் ஃப்ரெண்டோட நடிக்க, அவரை டைரக்ட் பண்ணி நடிக்கிறது. ஆஹ் ஏன்னா நாங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிஸ்னஸையும் நாங்கள் வந்து பிரித்து வச்சுருக்கோம். அதில் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒர்க்னா ஒர்க், ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஷிப். அது ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருக்கு. அண்ட் இது வரைக்கும் எவ்வளோ சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்களோ அதே சப்போர்ட் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.